चाल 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 ಹೋಲೇ ಕರೆ ಅಂತ ನಾನು ಈಗ ಪೋಯೆ ಕರಚಿಸ್ತೀರಾ ಆನನ ಆನನ ಗುತ್ರಂ ತಾಯೇ ಗುತ್ರಂ ಗುತ್ರಂತೆ ಆನನ ಆನನ ಪಾ ಇಲ್ಲ ಅಷ್ಟು ವರ್ಷಗಳ ಮೂಲಕ ಅಶರತ್ರದ ಮಾರು ಹಾಕసుకొನಿ ಕೋಲನ ಒಂದು ಬೆಲ್ಲ ಹಾಕసుకొನಿ ಇದು ಕೂಡ ಕಂದದ ಗಂಟಾ ಕದರ ಅಪ್ಪ ಇದು ಕೂಡ ಐದು ಕೂಡ ಗೊತ್ತು ಅಂತ ಬ್ರ್ಯಾಂಡ್ ತೋರಿಸ್ನಾ ಯಾಂತ ಯಾ ಜನ ಹೇಳಬಹುದು ಅಂತ ನಾನು ಬಂದೆ ಇದೇ ವರ್ಷ ಆ ಬದರಿತಿ

ದ್ಯಾಮರ್ ರೋಜು ತಾವಸ್ ಬಾ ಏನ್ ಬರ್ತಿ ಬರಿ ಮಾಪದ ಆರೋ ನಂರೋದ್ ಮಾಡಾವ ದ್ಯಾಬರನ್ನು ರೋಡ್ ಪರ್ ಎಕ್ಸೈನ್ ಹಾ ಎಣ್ಣಿನ ದಿನ ಬಂದು ಮಾದೇಶ್ ಎಟ್ಟೋರಾಮ್ ಆ ಗುಳ್ಳೆನಪ್ಪ ಯಾವುದುಲ್ಲ ಆ ಪರ್ಚೆ ಗುಡುಗೆ ಆ ಗುಳ್ಳೆ ಮಾಲಾಯ್ ಚಾವತಿ ಅಡುಗೆ ಯಾವ ಬಾಳೆ ನಮ್ಗೆ ಹೇಳಲ್ಲ ಮೈಯ್ಯ ಇಬ್ರು ಇಬ್ರು ಕೇಳಿ ನೋಡಿ ಕೊನೆ ಆ ಗುಳ್ಳೆ ಮಾಲೀಕ್ರೆ ತೋಸೂಲ ಆ ಮಾರ್ಕೊಳ್ಳಿಯಾಗ್ಯಾ எதுக்கு போய் என்னடா எக்கமா மாनेश्वर எக்கடா ஆ இதுன பா என்ன இருக்கு என்ன இருக்கு என்ன இருக்கு குள்ள என்ன இருக்கு ஆ என்ன இருக்குடா பய என்ன இருக்குடா ஆ ஆ அப்ப நைட் கரெக்டா வரல இதுக்கு ஆளு வந்து மாட்டேன நைட் சாரே ஆமா இதா இங்க என்னயா ஏ முகப்புட வைக்கிற மாनेश्वर வந்து ஏ முகப்புடி முகப்புடா அப்ப அப்போ அப்புறம் ரெடி அப்படி சார் தோட பாடுது தோட கம்மேல அங்கப்பிச்சே இல்ல தெருக்கே வந்துட்டான் 25 கிக்கு மால என்னாமா ஐயா போஜன தோய்க்க வந்திருக்காரு தாண்டி போஜனமா நாக்கேவியா என்னே 얘는 புடிக்காத ஆளு அங்க ஸ்பாட்டா உனா இப்போ நீ ஆபத்துல பல்ல இதெடுத்துட்டான் ஆந்துட்டுல ஆ அது பா டேய் 10 வருஷமும் లేకున్న மாவு வெச்சுني அဲ့ சம பந்துடா அப்பா ஆச்சம் பாருனே காம் நீ பார்த்தா நான் இங்க ஊரு தேச்சே நீ சொன்னா என்ன ஊர் காறி எல்லரோ நீ கோ காத்துல நபுஸ்டா போ காத்தி பமுதுக்கடா நீ கர்த்தூர்லே ஜப்புதேவலா நீங்க என்ன சொல்றீயோ ஊர்க்கேங்கப்பா ஆ பமுதுக்கடா தி போறेंगे அ கொன்னல என்ன வந்துருங்களே கொன்னல நம்மட பையன கவன்னா அது கவனி கவனம் ரா பா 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 ஏத்துனது ஜெனமா லௌந்தரா ஜெனமா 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 பண்ணு படிக்கனமா என்ன கூட்ட அடி என்ன எண்ணுங்கள எண்ணுங்கள பல ஜெனமா பல ஜெனமா பா ஆ இந்த வா தான் भैया हां पिक्चरலாம் மூனியா பைண்ட் குட்டி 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 ஆ ஆ அது கொண்டா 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 பண்ணா அட மூயி பார்த்தான்டா நீ சிக்கோனி ஆ நீங்க பார்த்தான்டா என்னது எங்க ராயர் சம் மொக்கள ஏனா நீ நம்ம சாவலை அட்கார் சார் யாருன்னு யாருன்னு நாளைக்கு நீ பத்தி கேட்டது நீ வந்து देव தன்னிங்க வந்து என்ன கரைக்கயா तेरे को तेरे पकड़ना पड़ेगा। तेरे जीजा को ना निभाने को कोई है। तेरी तबातो क्या है? ना घंटे मुंडो मुसावेर घर पूर्ण होने। अलियास तो ना है। बुल्या। कहाँ से आए? वाहिदू निजी। कहाँ का होता है? नासा नासा। नुसान नुसानी। कहाँ का होता है? नासा नासा। नासा नासा। नासा नासा। नासा ना� ಹಾಗಾದರೆ ಹಾಗಾದರೆ ಕೂಸ್ತಾರೆ ಕಂಕಲ ಅಂತಾರ ಆಯನ ಇರುವು ತೆಗೇ ಒಪ್ಪಾಂಗ ನೀ ಕಪ್ಪ ನಾರೇ ಒನ್ ಸಾಂಗ್ ಅಪ್ಪ ಕಂಕಲಿಸ್ಕೋಡಿ ಏ ತೇಜಾನು ಕಾವೋ ಸಾವು